sivakarthikeyan, ஆஹா, ஏராளமான படங்கள். அதாவது ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல ஆரம்பிச்சு தன்னுடைய கெரியர்ல வந்து படிப்படியாக ஒவ்வொரு படியாக வந்து ஃபர்ஸ்ட் ரொமான்ஸ் படம், அப்புறம் காமெடியாக நடிச்சது, அப்புறம் காமெடி கம் ரொமான்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படங்கள். இன்னைக்கு வந்து மதராஸ் வரைக்கும் வந்து நிற்கிறாரு. இப்போ அடுத்த படங்களும் வெயிட்டிங்கு. அடுத்த படம் அதான் வந்து நான் சொன்னேனே, இது நம்ம பராசக்தி, நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படம். அந்த படத்தோட டைட்டிலே வச்சிருக்கிறாங்க பராசக்தி, சுதா கோங்கரா டைரக்ஷன்ல. அண்ட் sivakarthikeyan வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு டெலிவிஷன்ல ஒரு ஆங்கரா இல்ல, அதுக்கு முன்னாடி கலக்கப்போவது யாரு சீசன் 3, அதுல ஒரு நகைச்சுவையாளனா பங்கேற்று மிமிக்ரி எல்லாம் செய்து அதுல மக்கள் மனதை கவர்ந்து அப்படி மக்கள் மனதில் ஒரு நீங்காத இடம் பிடிச்சவர். அதான் எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவியில ஒரு ரியாலிட்டி ஷோ மூலியமா ஒரு ஸ்டார் அறிமுகமாகறாரு, ஒரு பெரிய ஸ்டார்டம் கிடைக்குது அப்படின்னா அது சிவகார்த்திகேயனுக்கு தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்பதான் விஜய் டிவியில வந்து ரியாலிட்டி ஷோ ஆரம்பிச்ச காலகட்டங்கள். அப்படி பண்ணும்போது சீசன் 1, 2ல கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டார்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களும் ஒரு நகைச்சுவை கலைஞர்களாவே பார்த்தாங்க.